பாரிஸ் 2024 ஒலிம்பிக் தொடரில் 2 பதக்கங்களை வென்ற முதல் இந்திய வீராங்கனை என்ற வரலாற்று சாதனையை வீராங்கனை மனு பாக்கர் படைத்துள்ளார். இந்த வரலாற்று சாதனையை படைத்த மனு பாக்கரை உலக நாயகன் கமலஹாசன் தனது ட்விட்டர் பக்கத்தில் பாராட்டியுள்ளார். ஒரே ஒலிம்பிக்கில் இந்தியா சார்பில் 2 பதக்கங்களை வென்ற முதல் வீராங்கனை என்ற பெருமையை மனு பாக்கர் பெற்றுள்ளார். 2024 பாரிஸ் ஒலிம்பிக்கில் இந்தியாவின் துப்பாக்கி சுடுதல் வீரரான மனு பாக்கர் ஒரே ஒலிம்பிக்கில் 2 பதக்கங்களை வென்ற முதல் இந்திய பெண்மணி என்ற பெருமையை பெற்றுள்ளார். பெண்களுக்கான தனிநபர் 10 மீட்டர் துப்பாக்கி சுடுதல் இறுதிப் போட்டியில் மனு பாக்கர் முதலில் வெண்கல பதக்கம் பெற்றிருந்தார். இந்நிலையில் இன்று இடம்பெற்ற 10 மீட்டர் துப்பாக்கி சுடுதல் இறுதிப் போட்டியில் சரப்ஜோத் சிங் கலப்பு அணியில் இடம்பெற்றிருந்த மனு பாக்கர் வெண்கல பதக்கம் வென்று பெரிய சாதனை படைத்துள்ளார். இதன் மூலம் ஒரே ஒலிம்பிக்கில் 2 பதக்கங்களை வென்ற சுதந்திர இந்தியாவின் முதல் தடகள வீராங்கனை என்ற பெருமையும் மனு பாக்கருக்கு கிடைத்துள்ளது. இது இவருக்குரிய பெருமை மட்டுமல்ல, பாரிஸ் ஒலிம்பிக்கில் இந்தியா பெற்ற இரண்டாவது பதக்கமும் ஆகும். இதேவேளை பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ள இந்திய வீராங்கனை மனு பாக்கருக்கு பல்வேறு அரசியல் தலைவர்களும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.